ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து குழந்தை பிறக்க போகிறவங்களுக்கும் இல்லை நம்ம குழந்தை வந்து நல்ல சைல்டாக ஒரு குட் சைல்டாக நம்ம வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இல்லாமல் நல்ல சைல்டாக வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இல்லை கல்யாணம் ஆக போகுது, எனக்கு வந்து மேரேஜ் ஆக போகுது, எப்படிப்பட்ட மேரேஜ் லைஃப்பை நான் லீட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறவங்களும், ஒரு மேரேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் இல்லை கல்யாணம் குழந்தை பிறக்க போகிறதுக்கு முன்னாடியும் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லைஃப்பையே சேஞ்ச் பண்ணக்கூடிய, நம்மளோட வரலாற்றையே மாற்றக்கூடிய ஒரு புக்கு தாங்க இந்த புக்கு. அப்படிப்பட்ட புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்மக்களை பெறுதல். இந்த புக்கு தாங்க நான் இப்போ ரீசெண்டாக படித்த புக்கு. இதை வந்து சுகிசிவமையா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நன்மக்களை பெறுதல்ன்ற புக்கை தயவு செஞ்சு படிங்க. இந்த புக்கை வந்து ஸ்ரீமத் சுவாமிகள் சித்பவானந்தர் என்ற சுவாமி வந்து எழுதியிருக்காரு. இந்த புக்கு வந்து உங்கள் எல்லாரோடைய லைஃப்பையும் மாற்றக்கூடியது. ஒரு குழந்தை வந்து எனக்கு வந்து குழந்தை ரொம்ப நல்ல குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த புக்கை படிங்க. இந்த புக்கு வெறும் இருபது ரூபாய் தாங்க. அமேசானில் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் நேரில் எங்கேயாவது பார்த்தா கூட வாங்கிக்கலாம். அப்படி என்னால் காசு கொடுத்து வாங்க முடியலனா கூட நெட்டில் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். நான் நெட்டில் டவுன்லோட் பண்ணி தான் படித்தேன். ஏன்னா வந்து இந்த அற்புதமான ஒரு புக்கு எல்லாருமே வந்து படிக்கணும். ஒரு குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து நல்ல சுச்சுவேஷன், நல்ல என்வரான்மெண்ட் நம்ம அப்பா அம்மாவால் எப்படி உருவாக்க தர முடியும்? ஒரு நல்ல காற்றுல, நல்ல நிலத்துல, நல்ல தண்ணி கிடைக்கிற ஒரு இடத்துல வளர்கிற செடியும், ஒரு மாசுபட்ட இடத்துல, மாசுபட்ட தண்ணியில, மாசுபட்ட ஒரு நிலத்துல வளர்ற செடியும் எப்படி இருக்கும்? அது கண்டிப்பா வந்து நல்லா இருக்காது. அதே மாதிரி பிஞ்சிலே பழுத்தது எப்படி இருக்கும், பிஞ்சிலே வெதுமனது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டிருந்தாங்க. அது ஒரு செடி வந்து வளர்றதுக்கு முன்னாடி காய்கனிகளை கொடுத்தா அது வேஸ்ட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்றது, சின்ன வயசுலேயே குழந்தை பிறக்கிறது, அதனால எவ்வளவு விளைவுகள் ஏற்படுத்தும், அந்த மாதிரி பல பிரச்சனைகளையும் இந்த சுவாமிகள் எழுதியிருக்காரு. அதாவது ஒரு அப்பா அம்மாவாகிய நம்ம வந்து ஒரு ஐம்புலன்களையுமே அடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மையா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குழந்தையும் அந்த மாதிரி நல்ல தன்மையா வளரும். அதே மாதிரி சத்தியமா தெய்வ குழந்தைகள் நிறைய பிறந்தும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் சிவனும் பார்வதியும் சேர்ந்தா நல்ல குழந்தைகள் பிறக்குது? ஏன்னா அவங்க தெய்வத்தன்மை வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்குது. அந்த மாதிரி தான் நம்மளும் வந்து அந்த மாதிரி ஒரு தெய்வத்தன்மையான ஒரு நல்ல காத்துல, நல்ல என்விரான்மெண்ட்ல, நல்ல ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு குழந்தைய நம்ம பெற்றெடுத்தோம்னா அது நிச்சயமா நம்ம சொல்றபடி கேட்டு நல்ல வழியில அது வளரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு குழந்தை தப்பான வழிக்கு போச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அதுக்கு அப்பா அம்மா தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தரிசு நிலத்துல பிறக்கிற குழந்தைக்கும் ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன்ல பிறக்கிற குழந்தைக்கும் இதுதான் வித்தியாசம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு கணவன் மனைவி லைஃப் பார்ட்னர் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கணவன் மனைவின்றவங்க மனசு அடக்க தெரிஞ்சவன் தான் மகன், அதே மாதிரியே மகளும் வந்து மனசு அடக்க தெரிஞ்சவன் தான் மகள். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து மாக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாதிரி அடக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு அடக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு தம்பதிகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து எப்படி பிறக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிள் வந்து சீதா பிராட்டியும் ராமரையும் சொல்லியிருக்காங்க. சீதாவுக்கும் ராமருக்கும் கல்யாணம் ஆகும்போது அவங்களுக்கு வயசு அஞ்சு அஞ்சு வயசுல அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினாறு வயசுல அவங்க வந்து அயோத்தியை விட்டு வெளியே போறாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது முப்பத்தி ரெண்டு வயசுல தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. ஒரு கல்யாணம் ஆகி அவங்களுடைய புரிதல் தன்மை எந்த அளவுக்கு அந்த காலத்துல இருந்திருக்கு, ஒரு கடவுளுக்குள்ளேயே எப்படி இருந்திருக்கு, அப்போ வந்து அவங்க எவ்வளவு தெய்வத்தன்மையா அவங்க வாழ்ந்திருக்காங்க, உடல் மட்டும்தான் வேறு வேறு, உள்ளம் ஒன்னா அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பெண்களை எப்படி சூஸ் பண்ண, அப்படிப்பட்ட ஆண்கள் நம்ம எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு ஓகேனா அதை ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயதுல வந்து பெண் எப்பயுமே ஆண்களோட மூத்தவங்களா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஆண்களுக்கு சீக்கிரமா வயோதிகம் ஆகாது, ஃபேஸ்லையும் சரி உடம்பு அளவையும் சரி அவங்க கொஞ்சம் திடகாத்தமா இருப்பாங்க பெண்களை கம்பேர் பண்ணுவோம். அதனால வந்து ஆண்கள் கொஞ்சம் வயது அதிகமா இருந்தால் தான் பெண்களுக்கு அது பாதுகாப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து பண்பாடுகளும் கலாச்சாரங்களுமே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒன்னா இருக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே அருவருப்பு தான் அதிகமா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி தகுதி வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு சரிசமமா இருக்கணும், இல்லைன்னா வந்து பெண்களை விட ஆண்கள் வந்து கொஞ்சம் அதிகமா படிச்சிருக்கணும், அவங்களுக்கு ஆற்றலும் அறிவும் அதிகமா இருந்தாதான் அந்த பெண் கூட அவங்க இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேணும்னா எடுத்துக்கலாம், சில பேர் அப்படி இருக்க மாட்டாங்க, பல பேர் அப்படி இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். அண்ட் வந்து நம்ம மொழி, தாய்மொழின்றது ரெண்டு பேருக்குமே சரிசமமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பதான் வந்து புரிதல் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். தாய்மொழின்றது வந்து ஒரு தாய் மாதிரி, அது வந்து ஒன்னா இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இது நம்மளுக்கு ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கலாம் வேணா. இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸோட நல்ல ஒரு தம்பதிகளை நம்ம வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷனாக பார்த்து நம்ம பெண்களையும் ஆண்களையும் சேர்த்து வைக்கணும். அப்படி ரெண்டு பேரும் முரண்பாடாக இருந்தானா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா அது வந்து நல்ல குழந்தை, ஒரு நல்ல குழந்தைய வந்து உருவாக்குறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. அதாவது நல்ல சுவையான சாப்பாடை சாப்பிட்டு நல்ல ஸ்வீட்டு அது இதுன்னு சாப்பிட்டா ஒருத்தவங்களை ஒருத்தவன் நல்லா இருப்பானா, இல்லை வந்து சுவைகளே அடக்கினவன், எனக்கு வந்து இந்த சுவை இனிப்பு சுவை காப்பு சுவை உப்பு சுவை எல்லாத்தையுமே அடக்கினவன் சுவையை வென்றவன். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து சுவைகள் எல்லாம் ரொம்ப ஏற்றுக்கிட்டா நம்ம உடம்பு தாங்காதுன்னு நினைச்சி வாழறவனுடைய வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கும். அதே மாதிரியே வந்து காற்று வந்து ஒரு ரூம்ல ஏசி போட்டு ரூம் ஸ்ப்ரே வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த காற்றுல வாழறதை விட நல்ல காற்று, இயற்கையான காற்றுல வாழறவன் வந்து புலன்களை அடக்கினவன், அவன் வந்து எந்த ஒரு போகத்துக்குமே வந்து ஆசைப்படாதவன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐம்புலன்களையுமே அடக்க தெரிந்தவன் தான் அமரன். அப்படிப்பட்டவனுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அது எப்படிப்பட்ட குழந்தையா வளரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த புக்ல இருக்குங்க. ஸோ மறக்காம இந்த நன்மக்களை பெறுதல் அந்த புக்கை வந்து மேரேஜ் ஆனவங்களும் சரி, மேரேஜ் ஆக போகிறவங்களும் சரி, இல்லை குழந்தைங்களும் சரி, ஒரு ஒரு குழந்தை வந்து ஒரு ஆண் பால் பெண் பால்ன்ற வித்தியாசம் தெரியாமல் வளர்ந்தா அந்த குழந்தை வந்து எந்த ஒரு காம உணர்ச்சிக்குமே அடிப்பணியாமல் வளரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சின்ன வயசுலேயே காம உணர்ச்சி கிட்டவனை வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சா இன்னும் அவனுக்கு அதனோட வெறி அதிகமாக தான் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. இந்த புக்கு வந்து நான் வந்து சுகிசிவம் ஐயா வந்து ஒரு புக்கில் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது அதில் சொல்லியிருக்காரு, இந்த புக்கை படிங்கன்னு சொல்லி சொல்லிட்டு படித்து பார்த்தேன். நெட்லேயே டவுன்லோட் பண்ணி படித்தேன், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, உங்களுக்கும் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் அந்த புக்கையும் வாங்கி படிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இந்த புக்கோடைய லிங்க்கும் வந்து நான் கூகுள் குரோமில் நான் டவுன்லோட் பண்ணி வச்ச லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கிறதா படிங்க. இந்த புக்கை தயவு செஞ்சு எல்லாரும் படிங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான், ஒரு ஃபிஃப்டி பேஜஸ் கூட வராது. உட்காந்து படிங்க, உங்கள் லைஃப்பில் நல்ல சேஞ்சஸ் உருவாக்கும். ஒரு குழந்தை, அடுத்த குழந்தைக்கு நீங்கள் பிளான் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு குழந்தை இல்லைன்னா வந்து கல்யாணம் பண்ண போகிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து இந்த புக்கு படிச்சுட்டு தயவு செஞ்சு படிங்க, உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். Thank you.